அது மட்டும் இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் சமீபத்தில் நகராட்சி துறையில் 888 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடைபெற்றது என்று அமலாக்கத்துறை 232 பக்கம் அறிக்கையை தமிழக காவல்துறைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். கொடுத்து இதில் விசாரியுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதில் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த ஆட்கள் தேர்வு செய்த நேரத்திலே ஒவ்வொரு நபருக்கும் பொறியாளர்களுக்கு 25 லட்சம் ரூபாயிலிருந்து 35 லட்சம் ரூபாய் ஒரு வேலைக்கு, கிட்டத்தட்ட 2500 வேலைக்கு 888 கோடி ரூபாய் வந்ததாக, அந்த பணம் ஹவாலா மூலமாக வெளி மாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கும் சென்றதாக தகவலை 232 பக்கம் அறிக்கையாக அமலாக்கத்துறை தமிழ்நாடு காவல்துறைக்கு கொடுத்தது. இன்னைக்கு வரைக்கும் அதில் நடவடிக்கை, எந்த நடவடிக்கையும் தமிழ்நாடு அரசு எடுக்கல. ஆனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த செய்தி எப்படி வெளியில போச்சுன்னு அதுக்கு ஒரு விசாரணை, அமலாக்கத்துறையிலிருந்து இந்த செய்தி அந்த அறிக்கை எப்படி வெளியில போச்சுன்னு அதுக்கு ஒரு சிபிசிஐடி விசாரணை. எல்லாம் வெக்கக்கேடுயா. எல்லாம் தமிழ்நாடு ஆட்சியாளர்கள்லாம் வெட்கி தலையை குனியணும், அவமானமா இருக்கு. ஊழல் நடந்ததுக்கு விசாரணை இல்லையா, அந்த ஊழல் நடந்த செய்தி வெளியில போனதுக்கு விசாரணையா? எதுக்கே அவங்களுக்கெல்லாம் நிர்வாகம், எதுக்கே அவங்களுக்கெல்லாம் ஆட்சி? இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு விசாரணை செய்து துப்பு கிடையாது. ஆனா அந்த செய்தி வெளியில போனதுக்கு அதுக்கு வந்து
புதுசாக வந்து பாராளுமன்ற அமைச்சிருக்காங்க நேரு மேலே 1600 கோடி.
சரி, அந்த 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 செய்தி வெளியில போனதுக்கு ஒரு அதுக்கு விசாரணை. இதே போன்று 4800 கோடி ரூபாய் மணல் கொள்ளை விசாரணை, மணல் கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. டாஸ்மார்க்கு அதுதான் அந்த செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரு, 10 ரூபாய் செந்தில் பாலாஜி, அதுல எவ்வளோ 30,000 கோடி ரூபாய் ஊழல். எல்லாத்துலேயும் ஊழல் நடந்துட்டு இருக்குது, லஞ்சம் ஊழல். அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னே அவருக்கும் தெரியல. அவர் வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று அவங்கவுங்க கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா மக்கள் வந்து மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். நானும் அந்த 100 நாள் நடைபயணத்தில் போய் பார்த்துட்டேன், மக்களுடைய மனநிலையை புரிஞ்சிருக்கிறேன். நான் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அடுத்த கேள்வி இங்கே கேட்பீங்க, கூட்டணி பற்றி கேட்பீங்க. இன்னும் விரைவில் கூட்டணி மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி அமைக்கப்படும். அந்த எங்களுடைய கூட்டணி நிச்சயமாக தேர்தலில் வெற்றி பெறும். உறுதியாக திமுக படுதோல்வி அடையும் இந்த தேர்தலில்.
ஐயா, ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து திமுக தவிர மற்ற கட்சிகளும் கூப்பிடல. இதுல வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக இவங்கெல்லாம் கூப்பிட்டு
எல்லாரையும் கூப்பிட்டு முடிச்சாச்சு, கூப்பிடுவோம், எல்லாரையும் கூப்பிட்டு முடிச்சாச்சு. எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் அவரை நேரடியாக சந்திச்சு கொடுத்துருக்குறாங்க, இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க.
சார், கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து தமிழகத்தில் இளம்பெண் விதவைகள் அதிகம் ஆயிட்டாங்க டாஸ்மார்க்கால அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி எம்பி பேசியிருக்காங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் டாஸ்மாக் குறைப்பை பற்றியோ